அனைவருக்கும் வணக்கம். நூற்றாண்டுகள் கடந்தும் நம் காதுகளில் தேனாக பாயும் குமரகுருபரரின் தெய்வீக பாடலை இன்று நாம் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானை குழந்தையாக பாவித்து அவன் வருகையை எதிர்நோக்கி பாடும் இந்த பாடலின் ஒவ்வொரு சொல்லும் அத்தனை இனிமையானது. வேலுண்டு வினை தீர்க்க என்று நாம் நம்புவது போல இந்த பாடலும் உங்கள் மனதிற்கு மிகுந்த அமைதியையும் அருளையும் தரும் என்று நம்புகிறேன். இதோ குமரகுருபரரின் Muthukumaraswamy Pillaithamil எனது குரலில். சந்தமுறு தமிழ் தெய்வமே சரவணபவ குகனே, தண்டை அணிந்த திருவடி சிலம்புகள் ஒலிக்கவே, செம்பொன் வளையல்கள் திருக்கைகளில் ஆடவே, தெவிட்டாத அமுதான தேவாதி தேவனே. குன்றுருக வேல் வாங்கிய குருபரனே வருக, குன்றா குறமகள் வள்ளியின் மணாளனே வருக, தன்மலை வண்டுகள் இசை பாடவே வருகவே, கண்ணருள் புரியும் மருமுகனே வருகவே, மயில் மீது ஏறி விளையாடும் மைந்தனே வருக, மறை போற்றும் மந்திர பொருளே வருகவே, கைலை நாதன் பெற்ற கந்தனே வருகவே, கருணை கொண்ட என்னுள் செங்கீரையாடி அருள்கவே, வருகவே அருள்கவே வருகவே அருள்கவே. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். கந்தனுக்கு அரோகரா. மற்றும் ஒரு அழகான பாடலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி. இந்த பாடல்களில் வரிகள்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் இந்த பாடல்கள்லாம் நமக்கு காணாமலே போயிடுச்சு. நம்ம தான் ஒவ்வொன்றா தேடி, நான் தேடி எடுக்கணுன்றதுக்காக தான் தேடி எடுத்து போட்டிருக்கேன். பாருங்கள், முருகரை நினச்சி பாடுங்க, தினமும் பாடுங்க, சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி நண்பர்களே.